ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். வெந்தய ஊத்தப்பம். யாருக்கெல்லாம் வெந்தய ஊத்தப்பம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், வெந்தயம் வந்து 2 கரண்டி அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். நம்ம வெந்தயம் அதிகமாக எடுத்தால் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா சம்பா ரவா கோதுமை. இது வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர், முழு டம்ளரால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது மூணையும் ஊற வச்சிடலாம். இதை ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுந்து போட்டு ஊற வச்சு எடுத்துடலாம். நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்து குண்டு குண்டாக ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா வெந்தய ஊத்தப்பம் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம நார்மலாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெந்தயம் இவ்வளோ சேர்க்க மாட்டோம். அதனால் வெந்தயம் நம்ம நிறையா சேர்க்கறதுனால நம்ம வந்து உளுந்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பச்சரிசியும் வந்து கோதுமை ரவாவும் போட்டுக்கலாம். நம்ம புழுங்கரிசி சேர்க்க வேணாம், அதை விட இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது. அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க ஊற வச்சுட்டு பார்க்கலாம். ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இது நம்மளுக்கு கொஞ்சம் பண்ணு மாதிரி குண்டு குண்டாக வர்றதுனால நம்ம வந்து ஆளுக்கு 2க்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால தான் நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். அதிகமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரே நாள் அரைச்சோம் அப்படின்னா அது மறுநாள் வந்து அது மாறிடுது. நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், டேஸ்ட்டும் மாறிடுது, வரமாட்டேங்குது ஊற்றுறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஊற்றுறீங்கன்னா சூப்பராக வரும். நம்ம வந்து இது பொங்கி பொழிச்சோன்னா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச வெந்தய மாவு வந்து நல்லா பொங்கிட்டு பாருங்கள். வெந்தய ஊத்தப்பம் மாவு. இப்போ வந்து ஒரு வாணலியை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் போட்டு சுட பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஒன்றே ஒன்று ஊற்றி பார்த்தேன், சூப்பராக வந்தது. இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக அந்த மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம லூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த வெந்தய ஊத்தப்ப மாவை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு 2 கரண்டி இந்த மாதிரி அப்படியே ரொம்ப இது பண்ணாமல், ஏன்னா நம்ம ஊத்தப்போம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஊற்றி வச்சிட்டோம்னா இது அப்படியே பன் தோசை மாதிரி நல்லா வெந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வயிற்று புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லோரும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வயிறு புண்ணு சுத்தமாக ஆறிடும். சர்க்கரையோட அளவையும் நம்ம கம்மி பண்ணி கொடுக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த மாதிரி மூடி வச்சுருங்க, நம்ம இட்லி பாத்திரத்தோட மூடியை போட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
முடிக்கட்டை வச்சுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வெந்திருக்கு. இது மாதிரி ஒரு ஜார்னி எடுத்துக்கோங்க. இதால் திருப்பி விட்டிங்கன்னா அப்படின்னா இது நல்லா வளைஞ்சிருக்கிறதுனால இது நல்லா ஈஸியாக திருப்பறதுக்கு நமக்கு சௌரியமாக இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இது ஆளுக்கு 2 சாப்பிட்டோம்னாலே நமக்கு ஃபில்லிங் ஆகிடும். இப்போ மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும் உள்ளேலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம எடுத்துட்டோம். 3 நிமிஷம் வரைக்கும் நான் வேக வச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சர்வ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிட்டு கொடுங்க. வயிற்றுல எந்த புண்ணு இருந்தாலும் எது இருந்தாலும் அப்படியே சரியாயிடும். நல்லா பசி எடுக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்து. நம்ம வெந்தயம் நிறைய சேர்த்துக்க முடியாதுல்ல, ஆனால் இந்த மாதிரி பண்ணோம்னா பசங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி மிச்ச மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச மாவுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 12 தோசை வரைக்கும் வரும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. Okay friends, bye.